இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths first chapter exercise one point ஃபோரில் tenth sum question பாருங்கள். F such that minus five comma nine, இங்கே வந்து ரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க, என்ற சார்பானது பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் நமக்கு மூணு ஜீரோ பிரித்து கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஒன்று, five x square minus one ஒன்று, த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோர் மாதிரி மூணு சார்பாக கொடுத்துருக்காங்க எஃப் ஆஃப் எக்ஸ். அது எதுலேருந்து இது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மைனஸ் அஞ்சு less than or equal x less than ரெண்டு அப்படின்னா, மைனஸ் அஞ்சிலிருந்து கீழே கூட கொடுத்துருக்காங்களா, அஞ்சிலிருந்து ரெண்டுக்குள்ளே, ரெண்டு கிடையாது, ரெண்டுக்குள்ளே. அப்படின்னா இதுக்கு நம்பர்ஸ் எப்படி நம்ம எழுதணும் பார்த்தீங்கன்னா, மைனஸ் அஞ்சு, மைனஸ் நாலு, மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு கிடையாது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இங்கே ரெண்டு less than or equal x less than ஆறு. அப்போ இதுக்கு எப்படி எழுதணும்? ரெண்டுலேருந்து ஆறு வரைக்கும், ஆறுக்குள்ளே தான், ஆறு கிடையாது. சரிங்களா? என்ன கீழே வந்து நமக்கு less than equal less than மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இது நம்பர்ஸ் எப்படி வரும்? ரெண்டு, நா மூணு, நாலு, அஞ்சு. இந்த நம்பர் தான் பென்சில் எழுதிக்கோங்க, உங்களுக்கு தேவைன்னா எழுதிக்க, இல்லை தேவை கிடையாது. அடுத்து பாருங்கள், மைனஸ் ஆறு less than or equal x less than or equal ஒன்பது. அப்போ இதுக்கு எப்படி எழுதணும்? ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது வரைக்கும். எனக்கு கோடு கொடுத்துருக்காங்கல்ல, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இப்போ எந்த நம்பர் வந்தால் எந்த சார்பு எடுத்து எழுதணும்னு நமக்கு தெரியும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன், நாலு சப்டிவிஷன் கொஸ்டின் கொடுத்துட்டாங்க. இது ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க, f of minus three plus f of two கொடுத்துருக்காங்க. மைனஸ் த்ரீ நம்ம எங்கே வருது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சார்பு எடுத்துடலாமா? பாருங்க, F of first minus three கண்டுபிடிக்கலாம். மைனஸ் த்ரீக்கான formula f of x equal six x plus ஒன்னா. இப்போ இங்கே எக்ஸ்ன்றது என்ன பண்ணணும்? மைனஸ் த்ரீ அப்ளை பண்ணலாமா? இப்போ f of minus three equal R six into எக்ஸுக்கு போய் என்ன வரும்? மைனஸ் த்ரீன்னு வருமா? ப்ளஸ் ஒன்று. ஆறு மூணு பதினெட்டு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் ஒன்று. அப்போ ப்ளஸ் மைனஸ் கழிக்கணும். கழிச்சு என்ன வரும்? மைனஸ் பதினேழுன்னு வருமா? இது எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீக்கான வேல்யூ. அடுத்து பாருங்கள், எஃப் ஆஃப் டூ கொடுத்துருக்காங்களா? இப்போது ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் ரெண்டு நம்ம எங்கே வருது? ரெண்டாவது சார்பில் வருதா? ரெண்டாவது சார்புக்கு என்ன? ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்ளை பண்ணலாமா? ரெண்டாவது சார்புக்கு f of x equal five x square minus ஒன்று. இங்கே எக்ஸுக்கு பதில் என்ன அப்ளை பண்ணணும்? ரெண்டு. இப்போ எஃப் ஆஃப் ரெண்டு ஈக்குவல் ஃபைவ் இன்ட்டு எக்ஸுக்கு பதில் ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் அஞ் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கொயர் பண்ணிட்டு பிரிக்கலாம். அஞ்சு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலா? இன்ட்டு நாலு மைனஸ் ஒன்று, பதினாங் இருபது, இருபது மைனஸ் ஒன்று கழிச்சா என்ன வரும்? பத்தொம்போது. எஃப் ஆஃப் டூக்கான ஆன்சர் பத்தொம்போது. இப்போ ரெண்டுத்தையும் கூட்டணுமா? கூட்டலாமா? இப்போ இப்போ ஆட் பண்ணும்போது எஃப் ஆஃப் மைனஸ் மூணு ப்ளஸ் எஃப் ஆஃப் ரெண்டு ஈக்குவல் மைனஸ் மூணு என்ன கண்டுபிடிச்சோம்? மைனஸ் பதினேழு கண்டுபிடிச்சோமா? அடுத்து ப்ளஸ் எஃப் ஆஃப் ரெண்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பத்தொம்போது. மைனஸ் பதினேழு ப்ளஸ் பத்தொம்போது கழிச்சா என்ன வரும்? ரெண்டா? அப்போ f of minus three plus f of டூக்கான answer ரெண்டு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷன் கொஷினில் கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் ஏழு மைனஸ் எஃப் ஆஃப் ஒன்று கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் ஏழு கண்டுபிடிக்கலாமா? எஃப் ஆஃப் ஏழுன்னும் போது இதுக்கான சார்பு நமக்கு தெரியும். F of x equal six x plus ஒன்னா. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ஏழுன்னு அப்ளை பண்ண போகிறோம். இப்போ எஃப் ஆஃப் ஏழு ஈக்குவல் ஆறு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக ஏழு அப்ளை பண்ணலாமா? ப்ளஸ் ஒன்று. ஆறு இன்ட்டு ஏழு பெருக்கும்போது பாருங்க, இப்போது எஃப் ஆஃப் ஏழு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாமா? இப்போ எஃப் ஆஃப் ஏழுன்னும் போது இதுக்கான சார்பு நமக்கு தெரியும். F of x equal three x minus ஃபோரா? இப்போ இங்கே எக்ஸுக்கு பதில் ஏழுன்னு அப்ளை பண்ணலாமா? இப்போ எஃப் ஆஃப் ஏழு ஈக்குவல் மூணு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் ஏழுன்னு வருமா? மைனஸ் நாலு. ஏழு மூணு இருபத்தொன்னா, இருபத்தி ஒன்று மைனஸ் நாலு கழிச்சா எவ்வளோ வரும்? இருபத்தி ஒன்றையும் நாலையும் கழிக்கும்போது நமக்கு பதினேழுன்னு கிடைக்குமா? இது எஃப் ஆஃப் ஏழுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, இப்போ எஃப் ஆஃப் ஒன்று. எஃப் ஆஃப் ஒன்றுன்னும் போது இதுக்கான சார்பு என்ன? F of x equal six x plus ஒன்னா. இப்போ இங்கே எக்ஸுக்கு பதிலாக ஒன்று அப்ளை பண்ணலாமா? எஃப் ஆஃப் ஒன்று ஈக்குவல் ஆறு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் ஒன்று ப்ளஸ் ஒன்று. ஆறு இன்ட்டு ஒன்று பெருக்கும்போது நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். ஆறு ப்ளஸ் ஒன்று கூட்டினா என்ன? ஏழா? எஃப் ஆஃப் ஒன்றுன்னா நமக்கு ஏழு. ஆட் பண்ணி எழுதிக்கலாமா? ஆட் பண்ணும்போது எஃப் ஆஃப் ஏழு மைனஸ் எஃப் ஆஃப் ஒன்று. என்ன வரும்? எஃப் ஆஃப் ஏழுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினேழு. மைனஸ் இங்கே இருக்க மைனஸ் எஃப் ஆஃப் ஒன்றுக்கு ஏழு. இப்போ ரெண்டுத்தையும் கழிச்சா பத்தா? அப்போ தேர்ட் சப்டிவிஷன் எஃப் ஆஃப் ஏழு மைனஸ் எஃப் ஆஃப் ஒன்றுக்கான ஆன்சர் பத்து. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன். அடுத்து பாருங்கள், third subdivision two into f of four plus f of eight. First வந்து எஃப் ஆஃப் ஃபோர் கண்டுபிடிச்சிட்டு வர்ற வேல்யூவோட ரெண்டு பெருக்கலாமா? இப்போது எஃப் ஆஃப் நாலு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடலாம். எஃப் ஆஃப் நாலுன்னும் போது இதுக்கான சார்பு நமக்கு தெரியும். ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இல்லை எக்ஸ் வந்து ஃபோர் அப்ளை பண்ணலாமா? F of four equal five into x என்ன நாலா? அப்போ நாலு ஸ்கொயர் இருக்கா? ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் அஞ்சு இன்ட்டு நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலுன்னு வருமா? நாலு நாள் பதினாறு, பதினாறு மைனஸ் ஒன்று. இப்போது அஞ்சு இன்ட்டு பதினாறு பெருக்கும்போது எண்பதுன்னு வருமா? எண்பது மைனஸ் ஒன்று கழிச்சா எவ்வளோ? எழுபத்தி ஒன்பதா? இது எஃப் ஆஃப் நாலுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், எஃப் ஆஃப் எட்டா? இப்போ எஃப் ஆஃப் எட்டுன்னும் போது இதுக்கான சார்பு பார்த்தீங்கன்னா f of x equal three x minus ஃபோரா? இப்போ எக்ஸுக்கு பதிலாக எட்டுன்னு அப்ளை பண்ணலாமா? இப்போ எஃப் ஆஃப் எட்டுன்னு வருமா? ஈக்குவல் மூணு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் எட்டு மைனஸ் நாலுன்னு வருமா? எட்டு மூணு இருபத்தி நாலு மைனஸ் நாலு. இருபத்தி நாலு மைனஸ் நாலு கழிச்சா எவ்வளோ? இருபதா? எஃப் ஆஃப் எட்டுக்கு ஆன்சர் இருபது. இப்போது ஆட் பண்ணி எழுதும் போது two into f of four plus f of எயிட்னு வருமா? இப்போ டூ இன்ட்டு எஃப் ஆஃப் ஃபோருக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? செவன்ட்டி நைனா? அப்போது seventy nine plus f of எயிட்டுக்கு வந்து டுவெண்ட்டியா? பெருக்கும்போது பாருங்கள், இப்போ ஏழையும் சரி ரெண்டையும் எழுபத்தஞ்சு பெருக்கும்போது நூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு வருமா? ப்ளஸ் இருபது. இப்போ கூட்டும் போது எவ்வளோ? நூற்றி எழுபத்தி எட்டா? இது two into f of four plus f of எயிட்டுக்கான answer நூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்க. இப்போ ஃபோர்த் சப்டிவிஷன் ஃபோர்த்து கொஷின். சரிங்களா? இப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது கண்டுபிடிச்சிடலாமா? மேலே என்ன இருக்குது? Two into f of minus two minus f of சிக்ஸா? ஃபஸ்ட்டு இந்த எஃப் ஆஃப் மைனஸ் டூ கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து எஃப் ஆஃப் சிக்ஸ் கண்டுபிடிச்சிட்டு அப்புறமா வர ஆன்சர் வந்து டூ கூட பிரிக்கலாம். சரிங்களா? இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் டூன்னு மூணு ஃபார்ம் பார்த்தீங்கன்னா f of x equal six x plus ஒன்னா. இதை வந்து எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று அப்ளை பண்ணும்போது f of minus two equal six into எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டுன்னு வருமா? ப்ளஸ் ஒன்று. ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு. மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் எக் ஒன்று வருமா? கழிக்கும் போது மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று கழிச்சா மைனஸ் பதினொன்று. எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்க, எஃப் ஆஃப் சிக்ஸா? எஃப் ஆஃப் சிக்ஸ்ன்னும் போது இதுக்கான சார்பு நமக்கு தெரியும். F of x equal three x minus four. இப்போ வந்து எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் சிக்ஸ்னு அப்ளை பண்ணலாம். Six into three into six minus four. இப்போது மூணு இன்ட்டு ஆறு பெருக்கும்போது பதினெட்டுன்னு வருமா? பதினெட்டு மைனஸ் நாலு. இப்போ கழிச்சிங்கன்னா நமக்கு நாலுக்கு பதினாலுன்னு வருமா? இது எஃப் ஆஃப் சிக்ஸுக்கான ஆன்சர். சரிங்களா? இப்போ ரெண்டு ஃபஸ்ட் ஆட் பண்ணிக்கலாமா? இதுக்கு two into f of minus two minus f of சிக்ஸா? இப்போ டூ இன்ட்டு இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் டூக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் பதினொன்று மைனஸ் எஃப் ஆஃப் சிக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் பதினாலு.
இப்போது இப்போ டூ இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பதினொன்று ரெண்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் பதினாலு. இப்போ குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் முப்பத்தி ஆறுன்னு வருமா? இது two into f of minus two minus f of சிக்ஸுக்கான answer. சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து கீழே என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப், இப்போ அடுத்து கீழே இருக்கிறது பாருங்க, எஃப் ஆஃப் மைனஸ் நாலு. மைனஸ் இப்போ எஃப் ஆஃப் ப்ளஸ் நாலுன்னும் போது இதுக்கான சார்பு நமக்கு தெரியும். ப்ளஸ் நாலுனா f of x equal five x square minus ஒன்று. இப்போ இங்கே எஃப் ஆஃப் நாலுன்னு அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது f of four equal five into எக்ஸுக்கு இப்போ நாலுன்னு வருமா? அப்போ நாலு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. நாலு ஸ்கொயர் போனால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு. அப்போ என்ன வரும்? அஞ்சு இன்ட்டு பதினாறு மைனஸ் ஒன்று வருமா? அஞ்சையும் பதினாறையும் பெருக்கும் போது நமக்கு எண்பதுன்னு கிடைக்கும். எண்பது மைனஸ் ஒன்று கழிச்சா என்னாகும்? எழுபத்தி ஒன்பதுன்னு வருமா? இப்போ எஃப் ஆஃப் நாலுக்கான ஆன்சர் எழுபத்தி ஒன்பது. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு கண்டுபிடிக்கலாமா? இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுன்னும் போது இதுக்கான சார்பு நமக்கு தெரியும். F of x equal six x plus one. சரிங்களா? இது நீங்கள் கண்டுபிடிச்சாலும் சரி, இதுக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த நாலு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், மைனஸ் ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். அது அப்படியே எடுத்து அப்ளை பண்ணிட்டாலும் சரி. மைனஸ் ரெண்டு அப்ளை பண்ணாங்கன்னா எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுன்னு வருமா? ஈக்குவல் ஆறு இன்ட்டு மைனஸ் ரெண்டுன்னு வரும், ப்ளஸ் ஒன்று. ஆறு ரெண்டு பன்னெண்டு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று கழிச்சா என்ன ஆகும்? மைனஸ் பதினொன்று வரும். இது எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுக்கான ஆன்சர். இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாமா? ஆட் பண்ணால் என்ன ஆகும் பாருங்கள். F of four plus f of minus ரெண்டு. இதை ஆட் பண்ணும்போது எஃப் ஆஃப் ஃபோருக்கு வந்து எழுபத்தி ஒன்பது ப்ளஸ் எஃப் ஆஃப் மைனஸ் டூக்கு வந்து மைனஸ் பதினொன்று. அப்போ என்ன? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகுமா? அப்போ என்ன வரும்? எழுபத்தி ஒன்பது மைனஸ் பதினொன்று வரும். எழுபத்தொன்பது மைனஸ் பதினொன்று கழிச்சா எவ்வளோ? அறுபத்தி எட்டு. இப்போ இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா f of four plus f of minus டூக்கான answer. இப்போ இது ரெண்டுத்தையும் எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் எடுத்து எழுதிக்கலாமா? இப்போது இப்போ two into f of minus two minus f of ஃபோருக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் முப்பத்தி ஆறு கண்டுபிடிச்சிருக்கோமா? டிவிஷனில் பாருங்கள், வகுத்தல் f of four plus f of minus டூக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினேழு கண்டுபிடிச்சிருக்கோமா? சரி, அறுபத்தி எட்டு. சரிங்களா? இப்போ அறுபத்தி எட்டுன்னு இப்போ ரெண்டுத்தையும் வந்து வகுத்தல் இருக்குது. இப்போ டிவிஷன் நம்ம கேன்சல் பண்ணலாமா? இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா நாலு வருமா? அப்போது ஒ ஒன்பது இன்ட்டு நாலு முப்பத்தி ஆறு. ஒரு நாள் நாங்கள் மீதி ரெண்டு, ஏழு நாள் இருபத்தி எட்டு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? மைனஸ் ஒன்பது டிவைட் பை பதினேழுன்னு வருமா? இதுக்கானது two into f of minus two minus f of four divide by f into four plus f of minus டூக்கான answer minus ஒன்பது டிவைட் டிவைட் பை ப்ளஸ் பதினேழு. சரிங்களா?